நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதற்காக அரசு தரப்பிலிருந்து ரேஷன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மத்திய அரசு மட்டுமல்லாமல் மாநில அரசுகளும் ரேஷன் கார்டு பயனாளிகளுக்கு பல்வேறு உதவிகளை வழங்கி வருகிறது. இதில் உணவு தானியங்கள் மட்டுமல்லாமல் நிதி உதவிகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. நாடு முழுவதும் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ஒரு புதிய விதிமுறையை மத்திய அரசு அமல்படுத்தியுள்ளது. இப்போது ஒவ்வொரு ரேஷன் கார்டுதாரரும் ஒவ்வொரு 5 வருடங்களுக்கும் KYC சரிபார்ப்பு செய்து கொள்வது கட்டாயமாகும். KYC சரிபார்ப்பை முடிக்காத நபர்கள் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இலவச உணவு தானியங்களின் பலனை பெற முடியாது. ரேஷன் விநியோக முறையில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரவும், நகல் மற்றும் போலி அட்டைகளை நீக்குவது மற்றும் தகுதியான பயனாளிகளுக்கு மட்டுமே இலவச உணவு தானியங்களை வழங்குவது இந்த விதிமுறையின் முக்கிய நோக்கமாகும். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இலவச ரேஷன் திட்டத்தை மத்திய அரசு 2029ஆம் ஆண்டு வரை நீட்டித்துள்ளது. இதன் காரணமாக நம் நாட்டில் சுமார் 80 கோடி மக்கள் ஒவ்வொரு மாதமும் 5 கிலோ இலவச தானியங்களை பெறுகின்றனர். இதனால் புதிதாக ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கும் நபர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. நிறைய பேர் போலியான ஆவணங்களை வைத்து ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க முயற்சி செய்கின்றனர். மத்திய அரசின் புதிய விதியின் கீழ் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் ஒவ்வொரு 5 வருடங்களுக்கும் KYC சரிபார்ப்பு செய்ய வேண்டும். இந்த விதிமுறை நாடு முழுவதும் அமல்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த விதிமுறையை கடமையாக்குவது அல்லது தளர்த்துவது அந்தந்த மாநில அரசுகளின் கையில் இருக்கும். ஏனெனில் ரேஷன் கார்டுகள் அந்தந்த மாநில அரசுகளால் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்கள் தங்களுக்கு அருகிலுள்ள நியாய விலை கடையில் ஆதார் கார்டுடன் பயோமெட்ரிக் சரிபார்ப்பை முடிக்க வேண்டும். அங்கு கைரேகை அல்லது கருவிழி ஸ்கேன் செய்ய வேண்டும். ஆன்லைன் சரிபார்ப்புக்கு மெரா eKYC செயலி அல்லது NFSA போர்ட்டலை பயன்படுத்தலாம். அதில் KYC சரிபார்ப்பை ஆதார் எண் மற்றும் OTP மூலம் முடிக்கலாம். 70 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இந்த செயல்முறையிலிருந்து விலக்களிக்கப்படுகிறார்கள். ஏனெனில் அவர்களுக்கு கைரேகை சரிபார்ப்பில் பிரச்சனை ஏற்படலாம். குறிப்பாக வயதானவர்கள் ரேஷன் கடைக்கு வருவதும் KYC சரிபார்ப்பு செய்வதும் சிரமமாக இருக்கும். எனவே இவர்களுக்கு சலுகை வழங்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டு விஷயத்திலும் இன்னொரு முக்கியமான விதிமுறை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் தொடர்ந்து 6 மாதங்களுக்கும் அந்த ரேஷன் கார்டை பயன்படுத்தாமல் ரேஷன் பொருட்கள் எதையும் வாங்காமல் இருந்தால் அவர்களுடைய ரேஷன் கார்டை ரத்து செய்ய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த விஷயத்தில் ரேஷன் கார்டை ரத்து செய்வது மாநில அரசின் பொறுப்பாக இருக்கும். ஒருவேளை தொடர்ந்து 6 மாதங்களுக்கு ரேஷன் கார்டை பயன்படுத்தாமல் இருந்தும் அந்த ரேஷன் கார்டு ரத்து செய்யப்பட்டால் அதை மீண்டும் பெற முடியும். அதாவது அடுத்த 3 மாதங்களுக்குள் KYC சரிபார்ப்பை முடித்துவிட்டும் ரேஷன் கார்டை ஆக்டிவேட் செய்யலாம். அப்படி செய்ய முடியாவிட்டால் மீண்டும் புதிதாக ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க வேண்டியிருக்கும். அது அதிக சிரமத்தை ஏற்படுத்தும்.
இந்நிலையில் தமிழ்நாடு சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டு கழகம் மூலம் தற்போது ஆதார் மற்றும் ரேஷன் கார்டு வைத்துள்ள பெண்களுக்கு ரூபாய் 30 லட்சம் வரை கடன் வழங்கும் திட்டம் குறித்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த நிதி உதவி சிறுபான்மை இன பெண்கள் மற்றும் உயர்கல்வி பயிலும் மாணவியர்களுக்கு வழங்கப்படும். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு இந்த திட்டம் பயன்படும். இந்த திட்டம் மூலம் தொழில் தொடங்க விரும்பும் பெண்கள், கல்வி செலவுகளை எதிர்கொள்ளும் பெண்கள், கைவினை கலை செய்யும் பெண்கள் ஆகியோர் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இந்த திட்டங்கள் இரு வரம்புகளுக்காக பிரிக்கப்பட்டுள்ளது. திட்டம் ஒன்றில் வருடம் 3 லட்சத்திற்கு கீழ் வருமானமுடைய குடும்பங்கள் கடன் பெறலாம். இதற்கான வட்டி 6% நிர்ணயிக்கப்பட்டு அதிகபட்சமாக ரூபாய் 20 லட்சம் வரை கடன் வழங்கப்படும். அதேபோல் திட்டம் இரண்டில் வருடம் ரூபாய் 8 லட்சம் வருவோர் பொருந்துவர். இங்கு பெண்கள் 6%, ஆண்கள் 8% வட்டி விகிதத்தில் ரூபாய் 30 லட்சம் வரை தனிநபருக்கு கடனாக வழங்கப்படும். கைவினை கலைஞர்களுக்கான விராசாத் திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு 4%, ஆண்களுக்கு 5% வட்டி தொகையில் அதிகபட்சம் ரூபாய் 10 லட்சம் கடன் வழங்கப்படும். கல்வி கடன் திட்டத்தில் உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மூன்றடி கூட்டி ரூபாய் 20 லட்சம் வரை ரூபாய் 30 லட்சம் வரை கல்வி செலவுகளை கடனாக பெற முடியும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் அந்தந்த மாவட்டங்களில் விண்ணப்பிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.